ஸ்க்ரீனில் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும், ஒட்டணும். நம்ம வந்து அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆகணும், அந்த கேரக்டர் அழுதாம அழுகணும், அந்த கேரக்டர் சிரிச்சா நம்ம சிரிக்கணும், அப்படின்னு கனெக்ட் ஆகணும். அது அந்த கனெக்ஷன் இருந்துச்சு. சத்தியம் எனக்கு ஆச்சரியம், புல்ல அரிச்சிருச்சு. என்னடா உனக்கு அப்போ கேட்டேன், நான் இதே மாப்பிள்ளை கேட்டேன், அதே தான் கேட்டேன். இங்கே வா, உனக்கு முதல்ல வந்து எனக்கு என்னடா சார் இவ குழந்தை மாதிரி தான், நம்ம இன்னும் பாப்பா தான் கூப்பிடுவேன் வீட்டில். நான் குழந்தைன்னு சொல்லி இருக்கும்போது ப்ராஸ்டியூஷனை பற்றி ஒரு படம் எடுத்திருக்கா.
ஃபஸ்ட்டு இது ஒரு காலேஜ் பொண்ணு எடுத்ததுன்னு சொல்லும் போது யாராலையுமே நம்ப முடியாது. என்னை சுற்றி இருக்க நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணும்போது கேட்டாங்க, இதோட டேரக்டரோட ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஏஜ் சொன்னோம். ஸோ நம்ப முடியல அப்படின்னாங்க. ஏன்னா காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே, நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அப்போ வந்து அது ஷூட் பண்ணும்போது எப்படி ஷூட் பண்ணியிருப்போம்னா, ஏய் மச்சான் எங்கடா போகிற, இங்கே தான்டா போகிறேன், இவ்வளோ தான் அப்போ இருந்த நாலேஜ் எனக்கு. ஆனால் இப்போ இருக்க காலேஜ் பொண்ணு எழுதியிருக்க டைலாக் உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு டைலாக் வரும், கண்களுக்கு பொய் சொல்ல தெரியாது என்று சொன்னதை இதுவரை நான் நம்பியதில்லை. இப்படி ஒரு டைலாக் நிஜமாக காலேஜ் படிக்கும் போது எழுதுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு மொதல் பாராட்டுறேன். ஸோ அப்புறம் ப்ரொடியூசர் அனன்யா, நிஜமாக உங்கள் அப்பா உங்களை நம்பி பெரிய அமௌண்ட் தராங்க, எங்கள் வீட்டில் தந்ததில்லை. அதுக்கு மொதல் பெரிய பாராட்டு சார். உண்மையிலுமே நீங்கள் செம்ம பெரிய ஆள் சார், நீங்கள் பெரிய ஆள் தான் சார். சத்தியமாக எங்கள் அப்பா நம்பினதில்லை சார். அதான் சார் உண்மையிலுமே எங்கள் அப்பா 10 ரூபா கேட்டால் இப்போ வந்துட்டுறாரு சார். ஸோ அது வரைக்கும் ரொம்ப பெரிய ஆள் சார் நீங்கள். இல்லை சார், ரொம்ப வியப்பாக இருக்குது சார். காலேஜ் படிக்கும்போது நீ பண்ணுமா அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, தென் எங்கள் அப்பா என்னை மேலே இப்போ வரைக்கும் நம்பிக்கை வைக்கல சார். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத சொல்லிட்டு இருக்காரு. எஸ், கொஞ்சம் பேசுங்க sir. Thank you so much. So எல்லாருக்கும் உங்களோட சப்போர்ட் எல்லாருக்குமே தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு காலேஜ் ஃபைனல் இயர் முடித்ததுக்கப்புறமா கரிஷ்மாவோட மொதல் படத்தில் நான் நடிப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கும் இப்போவே நான் கேட்டு வச்சுக்கிறேன். பக்கத்தில் இருக்க சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு டக்குன்னு மாறிடாதீங்க, என்கிட்டயே வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாருக்குமே தேவை. நன்றி, வணக்கம்.
நான் லாஸ்ட் வீக் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட காமிச்சேன். பொண்ணு காமிக்க பண்ண எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன், மாப்பிள்ளைக்கு அனுப்பியிருந்தேன், பிரபுக்கு அனுப்பியிருந்தேன், அவங்க எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன், அவர்கிட்ட அனுப்பியிருந்தேன். டேய் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெங்கட் பிரபுக்கு ஃபோன் பண்ணி, நண்பா இந்த ஷார்ட் ஃபிலிமை பாரு, மிரட்டி வச்சிருக்கா ஒரு புது பொண்ணு. அவரும் இந்த இப்போ மாப்பிள்ளை சொன்ன மாதிரியும் பிரபு சொன்ன மாதிரியும் அவர் தான் சொல்ற, டேய் பாலச்சந்தர் இருந்தாருன்னு வச்சுக்கவேன் ரொம்ப பொறாம போடுவார் அவன் மாலை பார்த்து அப்படின்னாரு. அண்ணே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுண்ணே, அவர் ஏதோ பண்ணியிருக்கானே அப்படின்னா. இல்லை இல்லை அப்படின்னாரு. சரி எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு காலைல ஃபங்க்ஷனுக்கு வருது. நேற்று நைட் வரைக்கும் என்கிட்ட பேசினார். இன்னைக்கு காலைல பார்த்தா ஹார்ட் அட்டாக்ல தான் ஆகிட்டார். அதனால தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். Thanks. அதே மாதிரி இங்கே நான் கூப்பிட்டதுக்காக வந்து எல்லாத்துக்கும் நன்றி. கரிஷ்மா, அது ஃபஸ்ட்டு வந்து நான் கரிஷ்மாவுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லி கொடுத்தேன். இன்னைக்கு காலையில் கூட வரப்போகும்போது சினிமாவுக்கு ரொம்ப முக்கியம் ப்ரொடியூசர்ஸ். ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் எந்த டெக்னீஷியனுமே இது உருவாகவே முடியாது. அதனால் உனக்கு இந்த ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பித்து உனக்கு எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் நீ போனாலும் நீ முதல்ல தயாரிப்பாளர்களை மதிக்கணும். ஒரு தயாரிப்பாளர் இல்லைன்னா இங்கே என்னென்ன கஷ்டம்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஒரு தயாரிப்பாளராக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ போராடுறாங்கன்னு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு thanks to Ananya. அடுத்து வந்து ரவிச்சந்திரன் சார். அவங்க சார் அதான் மாற்றி சொல்லிட்டேன். என்னன்னா நிறைய ஸ்டேஜில் பேசியிருக்கோம். சரி, கடைசியில் வந்து இந்த பொண்ணு ஸ்டேஜுக்கு அவளை வச்சு பேசணும்னு எனக்கே ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிடுச்சு. அதுதான் பிரச்சனை. நம்ம எல்லா பேர்த்தையும் நான் ஓட்டுவேன், கடைசியில் நம்மளுக்கு இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்துட்டு எல்லாத்துட்டையும் நான் கரிஷ்மாவோட அப்பா, நான் கரிஷ்மாவோட அப்பான்னு சொல்றதுக்கு சந்தோஷம். இது வந்து நான் எப்படி சொல்றதுன்னா, நான் சினிமாவுக்கு தான் thanks சொல்லணும். நான் 20 வருஷமும் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் வந்த புதுசில் வந்து சினிமாவில் வந்து யாருமே இங்கே யாருமே தெரியாது எனக்கு. சென்னையில் நான் வந்தப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நானும் பிரபு தான் ஒரே ரூமில் இருந்தோம். எங்களுக்கு பேரே வந்து ரவை குரூப்பு. ஏன்னா காலையில் அந்த ரவையை வச்சு சாப்பிட்டுக்குருவோம், திருப்பி மீதியை வந்து கஞ்சி குடிப்போம், திருப்பி அதே ரவையை வந்து திருப்பி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு தான் எல்லாருமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு பையன் இருந்தான், ஒரு 4-5 பேர் இருந்தோம். அதில் மித்தவங்கெல்லாம் பசி தாங்க முடியாமல் ரொம்ப தாங்க முடியாமல் எல்லாமே கிளம்பிட்டாங்க. நானும் பிரபு தான் நின்றுக்கிட்டோம் இங்கே. என்ன நடந்தாலும் நம்ம இங்கே சினிமாவில் ஜெயிப்போம்டா அப்படின்னு. அதே மாதிரி அவர் டேரக்டராக ஜெயிச்சார். நான் இந்த பக்கம் டெக்னீஷினாக வந்துட்டேன். எனக்கு டேரக்ஷன் வராது, அதனால் டெக்னீஷினை வந்து நான் அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு சொன்னேன். வந்து பார்த்தோன்னே நான் ஃபஸ்ட்டு சினிமா தாக்கி தான் சந்தோஷம் சொன்னேன். ஏன்னா நம்ம அதை நம்பி தானே 20 வருஷம் உட்காந்துருக்கோம். அதனால அது நம்ம என்னென்னலாம் கஷ்டப்பட்டிருக்கோமோ, வளர்ந்துருக்கோமோ, என்னென்னலாம் ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே என் பொண்ணுக்கு அது கொடுத்துருக்கு. அவ்வளோதான். அதனால ஃபஸ்ட்டு thanks to cinema, வேற எதுக்குமே இல்லை. அதான் பிரபுக்கு அனுப்பிச்சுட்டு சொன்னேன், ஏய் சரவணா மிரட்டிட்டாடா அப்படின்னா. சரி இல்லை பிரபு, ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்துட்டு வந்து காமிக்க, நான் ஃபஸ்ட்டு எடுக்க போறேன்னா இப்போ நான் முடிச்சு தான் உங்கள்ட்ட காமிப்பேன்னா வந்து காமிச்சோன்னே பார்த்தோன்னே சத்தியமாக மிரண்டுட்டேன். நான் எப்பயுமே சொல்லுவேன், நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர் என்கிட்ட வர்றாங்க. நான் ஒரு 300-500 படத்துக்கு மேலே வேலை பார்த்துருக்கேன். அது எல்லாரும் அசிஸ்டன்ட் டேரக்டர் என்கிட்ட வந்து பேச போகும்போது எனக்கு படங்கள்லாம் காமிப்பாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பார்ப்போம் அப்படின்னா, டிஸ்ட்ரிபியூட்டராக இதெல்லாம் இருக்க போகும்போது அந்த சினிமா லாங்குவேஜ் அந்த ஸ்க்ரீனில் இருக்கான்னு பார்ப்போம். அந்த ஸ்க்ரீனில் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும், ஒட்டணும். நம்ம வந்து அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆகணும், அந்த கேரக்டர் அழுதா நம்ம அழுகணும், அந்த கேரக்டர் சிரிச்சா நம்ம சிரிக்கணும், அப்படி கனெக்ட் ஆகணும். அது அந்த கனெக்ஷன் இருந்துச்சு. சத்தியம் எனக்கு ஆச்சரியம், புல்ல அரிச்சிருச்சு. என்னடா உனக்கு அப்போ கேட்டேன், நான் இதே மாப்பிள்ளை கேட்டேன், அதே தான் கேட்டேன். இங்கே வா, உனக்கு முதல்ல வந்து எனக்கு என்னடா சார் இவ குழந்தை மாதிரி தான், இன்னும் பாப்பா தான் கூப்பிடுவேன் வீட்டில். நான் குழந்தைன்னு சொல்லி இருக்கும்போது ப்ராஸ்டியூஷனை பற்றி ஒரு படம் எடுத்திருக்கா. சரி அப்போ கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு ப்ராஸ்டியூஷன் முதல்ல என்னன்னு எப்படி தெரியும்? ஏன்னா அதில் உள்ள வச்சிருக்க டயலாக் 20 நிமிஷம் ஆச்சு வெளியே போடுவாங்க. அதை ஒரு அப்பாவாக பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. உனக்கு எப்படி இந்த டைலாக் தெரியும், உனக்கு இந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரியும் கேட்கும்போது அப்போ தான் சொன்னா, இல்லைப்பா கேஜின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து பெண்களை வந்து கல்கட்டாவில் வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷன் அடைச்சி வச்சாங்க, மும்பை மாதிரி அங்கே அதில் வந்து கேஜியில் அடைச்சி வச்சிருப்பாங்களாம். அதை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தோன்னே எனக்கு அதுலேருந்து அப்போ உருவாச்சுன்னா சரி ரைட் ஓகே, அப்போ நீ வந்து அப்போ உனக்கு வந்து நீ இனிமேல் சமூக சிந்தனை இருக்க படங்கள் தான் எடுக்கிறதுக்காக நீ வந்திருக்க, ஏன்னா இதை வந்து விட்டுறாத, நீ வந்து உன்னால உனக்கு இதுதான். ஏன்னா சினிமாவில் 2-3 வகை இருக்குது. ஒன்று வந்து கமர்ஷியல் தான் வரும், அவங்க சமூகத்துக்கு வர முடியாது. நீ சமூக சிந்தனையில் இருக்க, இனி இதுவே கண்டினியூ பண்ணி எடுத்துரு, இதை விட்டுறாத, உனக்குன்னு ஒரு விஷயம் கூட கடவுள் கொடுத்துருக்கான், அதை வந்து மிஸ் பண்ணிடாதான் சொல்லிட்டேன். அப்புறம் தான் இவங்களை கூப்பிட்டு எடிட்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டேன், டேய் மிரட்டிட்டீங்கடா அப்படின்னு. அருணும் கரிஷ்மா ரொம்ப க்ளோஸு. ஏன்னா எது மியூசிக் டேரக்டருக்குலாம் போய் மியூசிக் கொடுக்கும் போது அந்த வீட்டு வாசலில் தான் உட்காந்துருப்பேன், அந்த இதில் அவளை விட்டுட்டு அங்கே கீழேயே அப்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருப்பேன். அப்போ சொல்லுவாங்க அவங்களாம் அர்ஜென்ட்டாக, ஆனால் அந்த பையனை மிரட்டிட்டான். அதே மாதிரி ராம் நிஷாந்த் இவங்க 2 பேருமே நாங்கள் இதாக சொல்லுவோம்ல, மாப்பிள்ளையெல்லாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு படத்துக்குலாம் முன்னாடி நாங்கள் ஒரு ஒரு படம் கிடைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். ராம் நிஷாந்த் நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா அடிக்கிறீங்க, உங்களுக்கு படம் கிடைக்கும், யோசிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் எல்லா அவங்க மாப்பிள்ளைக்கெல்லாம் தெரியும், அத்தனை பட்டிங் டேரக்டரை பார்த்துருக்கோம், அத்தனை பட்டிங் ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கோம், எவ்வளோ டெக்னீஷியன்ஸை நாங்கள் உருவாரும் போது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மாப்பிள்ளையெல்லாம் வந்து மைனா ரிலீஸு, அவனுக்கு வந்து அந்த டயத்தில் அவனுக்கு வந்து எதில் போகணும்னு கூட முடியல. ஏன்னா அவனுக்கு அதுக்கு முன்னாடி படத்துல எங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறமேட்டு அந்த லைஃபே அந்த அந்த உழைப்பு இருந்துச்சுன்னா என்றைக்குமே நம்மளை விடாது, கைவிடாது. இப்போ எனக்கு உழைப்பு இருந்துச்சு, நான் நிறைய கஸ்டமர்ஸ் இந்த சினிமாவில் பார்த்துட்டேன். ஆனால் என்ன ஒன்றுனா இது எல்லாமே இப்போ வந்து இவ்வளோ பார்த்தோன்னே பறந்து போயிடுச்சு, போதும் அவ்வளோதான். இது ஒரு படம் பண்ண ஃபீல் வந்துருச்சு எனக்கு. அதனால் வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு இது மெயினாக வந்து என் ஒய்ஃப்க்கு ஒரு thanks சொல்லிக்கிறணும். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான், எல்லா பேரண்ட்ஸ் சொல்கிற மாதிரி தான். ஃபஸ்ட் 10th முடிச்சோன்னே அவர்கிட்ட கேட்டேன், எப்பா நான் இதுக்கு போகிறேன்ப்பா, நான் பிஇ முடிச்சுட்டு அவங்க வீட்டில் எல்லாம் யூஎஸில் இருக்காங்க அங்கே போகலாமான்னு கேட்டாங்க. இல்லை அவள் நான் இல்லைப்பா நான் இதுதான் பண்ணுவேன், விஸ்கம் தான் பண்ணுவேன்னா. அவங்களுக்கு சினிமானா ஒரு பயம். ஏன்னா அது வந்து என்ன சினிமா பற்றி எப்பயுமே தப்பாக வெளியில் சொல்கிறாங்கல்ல. நான் சொன்னேம்மா அப்படிலாம் கிடையாது, சினிமா எப்பயுமே இருக்கிறதுலே சிறந்த தொழில் சினிமா, அதை வந்து நம்ம எப்பயுமே நினைக்க வேணாம், நீ தைரியமாயிரு. அவள் வந்து என்னம்மா இல்லைங்க ஒரு பொண்ணாக இருக்காங்கன்னே. அப்புறம் அவங்க வீட்டில் எல்லா வீட்டையும் 2 வருஷம் நானும் என் மகளும் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணோம். காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அந்த விஸ்காம் தான். இப்போ அந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து இதெல்லாம் ஒர்க்கெல்லாம் பார்த்தேன்னு சொல்லிட்டா, இனிமேல் தைரியமாக நீ பாப்பா, நான் என்ன எனக்கு நம்பி முழு சந்தோஷமாயிருச்சு, முழு நம்பிக்கை வந்துச்சு, நீ எதுனாலும் செய்யுன்னு சொல்லிட்டா, அவ்வளோதான். அதனால வந்து வித்யாக்கு thanks. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸு கூட எனக்கு எல்லாத்தையும் எப்படி சொல்கிறேன், என் கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலேயுமே கூட இருக்கவங்க. இன்னைக்கு பாப்பாவுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைனாலும் இன்னைக்கு காலிலேருந்து ஆரம்பிச்சு செந்திலனா இருக்கட்டும், சந்தோஷா இருக்கட்டும், பிரேமா இருக்கட்டும், இவனை வெங்கியா இருக்கட்டும், குகானனா இருக்கட்டும், முத்தையாவா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், எல்லா பேரும் அவங்களால முடிஞ்ச எல்லா உதவியும் எனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லா பேருக்குமே ரொம்ப நன்றி. Thanks to Lord, thanks to God.